வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன். குருப்பெயர்ச்சி பலன், அதாவது 1/5/2024 துவங்கி சுமார் ஒரு வருடம், அடுத்த வருஷம் 2025 வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இதுவரைக்கும் உங்கள் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்து சுமார் 1/5/2024 புதன்கிழமை சித்திரை மாதம் 18ஆம் தேதி மத்தியானம் 1:10 மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இதன் பிறகு உங்களுடைய பலாபலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு இதுவரையிலும் இருந்து வந்த தொழில் முடக்கங்கள், அதாவது பணம் உங்கள் கைகளுக்கு வரவேண்டியது தடையாகி கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு அந்த பணம் வரவேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சுப காரியங்களை செலவு செய்வதற்கான பண தேவைகள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து அடையும். அது குடும்பத்தில் வீடு கட்ட விஷயமா இருந்தாலும் சரி, மங்கள காரியங்கள், இந்த மங்கள காரியங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டிருந்தபடி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். திருமணம் ஆகாமல் இருந்து நெடுநாட்களாக வரன் பார்த்து கொண்டிருந்த மகனுக்கோ மகளுக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ தங்கைக்கோ அண்ணனுக்கோ குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு மங்களகரமான சுப காரியங்கள் முடிவதற்கான வழிவகைகள் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த சொத்து விஷயங்கள் பிணக்குகள் நீங்கும். நெடுநாட்களாக நிலுவையில் இருந்து வந்த வம்பு வழக்கு கேஸு இது சம்பந்தமான விஷயங்கள் முடிவுக்கு வரும். இப்படியாக மேசராசி அன்பர்களுக்கு மடை திறந்த வெள்ளம் போல ஒவ்வொரு சுபகாரியங்களாக நடந்து கொண்டிருந்தாலும் உடல்நிலை சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பொதுவாக சுகர் நோய் இருந்தால் அது அதிகப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கண் சம்பந்தமான அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் வாய்வு சம்பந்தப்பட்டதன் மூலியமாக கால் நரம்புகள் பாதிப்பு இருந்தாலும் அதற்கு உரிய ஆப்ரேஷனோ சிகிச்சையோ எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் வந்து விலகும். அது ஒரு அறுவை சிகிச்சையாக கூட இருக்கலாம். இப்படியாக உடல் கூறு நோய்கள் சம்பந்தமான விஷயங்களும் நடந்திறங்கேறும்.
அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு உகந்த காலகட்டம் அல்ல. நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் அண்டி இருக்கக்கூடிய அரசியல் அணிகள் தோல்வியை தழுவலாம். ஆக நீங்கள் அரசியலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தக்கூடிய காசுகள் விரயமாகலாம். இப்படியாக அரசியல் சூழ்நிலைகள் சரியில்லாத ஒரு காரணத்தால் மேஷராசி இருக்கக்கூடிய அன்பர்கள் அரசியலில் இருந்தாலோ, அரசியலில் ஈடுபட்டிருந்தாலோ, அரசியலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலோ அதுக்குண்டான அங்கீகாரம் மதிப்பீடு இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் சகோதர சகோதரி வகையில் பிணக்குகள், அதாவது பிரச்சனைகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்து குடும்பங்களை பிரிந்து வெளியூர் பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் தூக்கத்தை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். இது எல்லாம் அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நடக்க போகுது. புதியதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், தொழில் ரீதியாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொழில் ரீதியான மாற்றங்களை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த தொழில் ரீதியான வாய்ப்புகளை செய்தாலும் அதற்குண்டான பலன்களை ஒரு சில ஆண்டுகள் பொறுத்து தான் அதில் நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான அனுமதி மட்டுமே உண்டு. தொழில் ரீதியான மாற்றங்களை உறுதியாக செய்து கொள்ளலாம். இடம் மாற்றிக்கொள்ளலாம். இடம் விட்டு இடம் மாற வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இடம் விட்டு இடம் மாறி செல்லலாம். இப்படியான சில சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. ஆகையால் நல்லதும் இருக்கிறது, சில மாற்றங்களும் இருக்கிறது. கவனத்தோடு செயல்பட்டால் இந்த ஆண்டை வென்று முடிக்கலாம்.